ரணிலின் கைது இலங்கையின் அரசியல் திசையை மாற்றும், திலித் ஜெயவீர தெரிவிப்பு. சட்டம் குறித்த கணிப்பால் நீதிமன்றம் அவமதிப்பு. ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருப்பது அரசியல் பழிவாங்கல், மஹிந்த ராஜபக்ச தெரிவிப்பு. மனநலம் பாதிக்கப்பட்டவரின் கத்திவெட்டுக்கு இலக்கான தாயும் சகோதரனும், கிளிநொச்சியில் பரிதாபம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சிறைவாசம் இலங்கையின் அரசியல் திசையை வேறு திசையில் கொண்டு செல்லும் ஒரு சம்பவம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். இன்று மதியம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சிறையில் சந்தித்துவிட்டு திரும்பிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் கிரிக்கெட் விளையாட சென்றார், ஆனால் இந்த அரசாங்கம் எல்லை விளையாடுகின்றது. பந்தாடு உடம்பில் அடித்துவிட்டு அவுட் என்கின்றனர். எனது அரசியல் வாசிப்பின்படி இது நமது நாட்டை அரசியலில் ஒரு புதிய திசைக்கு அழைத்து செல்லும் ஒரு சம்பவமாக இருக்கும். ரணில் விக்ரமசிங்கவின் அரசியலை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் இந்த நாட்டின் ஒரு ஜனாதிபதிக்கு எவ்வாறு செய்வது தவறு. நீதிமன்றம் செய்தது சரியா தவறா என்று நான் கூற வரவில்லை. நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு முன்னர் செய்யப்பட்டுள்ள அந்த விசாரணையின் விதம் நமது நாட்டின் பிம்பத்துக்கு நல்ல படத்தை வரையவில்லை என்று தெரிவித்தார். சட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாக சமூக ஊடகங்களில் ஒருவர் கணிப்புகளை வெளியிட்டு நீதிமன்றத்தை அவமதிப்பு செய்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சுகநலங்களை விசாரிப்பதற்காக புதிய மெகசின் சிறைச்சாலைக்கு இன்று காலை சென்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது சஜித் பிரேமதாச இந்த கருத்துக்களை வெளியிட்டார். நீதிக்கான செயல்முறை மற்றும் சட்டத்தின் ஆட்சி செயல்படுத்தப்படும் நேரத்தில் சட்டத்தில் குறிப்பிடப்படாத மூன்றாம் தரப்பினரால் சட்டத்தின் இறுதி முடிவை கணிக்க முடியாது என்று சஜித் பிரேமதாச இதன்போது வலியுறுத்தினார். இது மிகவும் ஆபத்தான சூழ்நிலை என்றும் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டுமென்றால் சட்டத்தை அமல்படுத்தும் முறை சரியானது என்று நாட்டு மக்கள் நம்ப வேண்டும் என்றும் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். சட்டத்தை அமல்படுத்துவதும் அது குறித்து மக்கள் கொண்டுள்ள புரிதலும் மிகவும் முக்கியம் என்றும் சமூக ஊடகங்களில் ஒருவர் கணிப்புகளை வெளியிடுவதால் குறித்த செயல்பாட்டின் ஒரு தீவிரமான சூழ்நிலை உருவாகியுள்ளது என்றும் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நாட்டின் சட்டத்தை அமல்படுத்துவது வெளிப்படையானதாகவும் அரசியல் சாராததாகவும் மேற்கொள்ளப்பட வேண்டும். அது அதே முறையில் செய்யப்பட வேண்டும். இல்லையெனில் மூன்றாம் தரப்பினர் வெளியே வந்து இதுதான் நடக்கிறது என்று கூறுவது உண்மையில் சட்டவிரோதமானது. அதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பது முக்கியம். நான் ரணிலை சந்தித்தேன். அவர் நலமாக உள்ளார். மேலும் அவரது உடல்நிலை பாதுகாக்கப்பட வேண்டும், மருந்துகள் வழங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம் என சஜித் பிரேமதாச தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசியல் தலைவர்களை சிறு குற்றங்களுக்காக சிறையில் அடைப்பது வருத்தமளிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்த பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்கள் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை நன்கு புரிந்து கொண்டுள்ளனர். இதுபோன்ற செயல்கள் அரசியல் பழிவாங்கல். மக்கள் இன்னும் தன்னை நேசிக்கின்றார்கள். நாங்கள் மக்களை நேசிக்கின்றோம். அதனால் தான் மக்கள் எங்களை நேசிக்கிறார்கள் என தெரிவித்திருந்தார். கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் மனநலம் பாதிக்கப்பட்டவரின் வெட்டுக்கு இலக்காகி தாயும் சகோதரனும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. வாள்வெட்டுக்கு இலக்கான தாயும் சகோதரனும் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக தாயார் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மனநலம் பாதிக்கப்பட்டவரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் நீதிமன்ற அனுமதியுடன் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக தர்மபுரம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விசேட சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த களுத்துறை வடக்கு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் துசார சில்வா மீது வேன் ஒன்று மோதியுள்ளது. பாணந்துறை திசையிலிருந்து களுத்துறை நோக்கி பயணித்த போது வஸ்கடுவ வாடியம்மன் கட பகுதியில் நேற்று இரவு இவ்வாறு வேன் மோதியதாக களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த போலீஸ் பொறுப்பதிகாரி கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். வேன் போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளதுடன் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இங்கிலாந்தில் உள்ள கார்டிஃப் நகரில் வீதியொன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட இலங்கையைச் சேர்ந்த யுவதி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ள தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் முப்பத்தி ஏழு வயது இலங்கையைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் மீது கொலை குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கடந்த வியாழக்கிழமை காலை கார்டிஃப் நகரின் சவுத் மோர்கன் என்ற இடத்தில் பெண்ணொருவர் படுகாயமடைந்துள்ளதாக தெற்கு வேல்ஸ் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. தகவலை அடுத்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் முப்பத்தி இரண்டு வயதான நிவன் கல்லகே டோனா நிரோதா கலப்பனி நிவன்கல்லே என்ற பெண்ணை உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்டனர். நிரோதா என அழைக்கப்பட்ட குறித்த பெண்ணை நன்கு அறிந்திருந்த திசர வெரகலகே என்ற முப்பத்தி ஏழு வயதுடைய இலங்கை இளைஞன் சம்பவ இடத்துக்கு அருகிலுள்ள சிவோல் ரோட் பகுதியில் வைத்து போலீசாரால் உடனடியாக கைது செய்யப்பட்டார். பின்னர் குறித்த இளைஞன் மீது கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு கார்டிஃப் நீதிவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த கொலை சம்பவம் தொடர்பில் மேலதிக தகவல்கள் தெரிந்தவர்கள் அல்லது சவுத் மோர்கன் பிளேஸ் அல்லது சீவோல் வீதி பகுதியில் சாம்பல் நிற ஃபோர்ட் ஃபியஸ்டா காரை கண்டவர்கள் அது பற்றிய தகவல்களை வழங்குமாறு இங்கிலாந்து போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இலங்கை பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அங்குள்ள இலங்கையரிடையே அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.